நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். விருச்சிகம் அருமையான ஒரு அற்புதமான ஒரு ஸ்திரமான ராசி. பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் அன்பை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு கடினத்தன்மை கொண்டவர்களாக இருந்தாலும், அதாவது பலாப்பழத்துக்கு வெளியில் பார்த்தா அத்தனையும் முள்ளாக இருக்கும், அதனால் பார்த்துட்டு அது ரொம்ப பயங்கரமான பழம் அப்படின்னு நினைப்பா நினைப்பாங்க. ஆனால் அதை உரிச்சு பார்த்தா சுவையான பலாப்பழ சுளைகள் அதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த மாதிரியான தன்மை கொண்டவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ இந்த விருச்சிக ராசிகளுக்கு இயல்பாகவே பாசம் அதிகம்தான். ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கான மொழிகள் தான் கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடியவங்க தன்னுடைய குழந்தையை கொஞ்சும் போது கூட டே ராஸ்கல் என்ன பண்ணுற அப்படின்னு தான் கேட்பார். அதிகார துணியோடு தான் கேட்பார். ஆனால் அவர் அதிகமான பாசம் கொண்டவர் தான். ஸோ அந்த மாதிரியான குணம் கொண்டவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ அவர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு நடுத்தரமான ஒரு நாள். ஓகேங்களா? சில பேருக்கு தங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நல்ல தசாபுத்திகள் போயிட்டு இருக்கும்போது ஒரு அருமையான நாளாகவே இருக்கும். ஏன் இந்த ராசிக்கு நான்காம் இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது. சொந்த வீடு, வண்டி வாகனங்கள்ல சிறு சிறு பழுதுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மெக்கானிக்ஸ் இருக்கக்கூடியவங்க, டூ வீலர் பார்ட்ஸ் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமான ஒரு வருமானம் வரப்போகுது. ஏன்னா பழைய வண்டி வாகனங்களை வந்து புதுசாக மாற்றி கொடுக்கறது, ரிப்பேர் ஆகி இருக்கக்கூடிய பொருட்களை வந்து ரிப்பேர் ஆகி கொடுக்கக்கூடிய மெக்கானிசம் தெரிஞ்ச வேலை வேலைக்காரர்களுக்கு நிச்சயமாக புதிய புதிய வரவுகள் வரப்போகுது, வேலை வரப்போகுது. அது மூலமாக உங்கள் பொருள் பொருள் வந்து உயரப்போகிறது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பழைய ஜாமான்களை இன்னைக்கு நல்ல விலைக்கு விற்று அதன் மூலமாக புதிய பொருட்களை நீங்கள் வாங்கலாம். பழைய வீடு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை ஆல்டர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். புதன் வந்து திருமாலின் அம்சம். அவர் வந்து நான்காம் இடத்துல சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால இயந்திரவியல் துறையில் குறிப்பாக ரோபோட்டிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெக்கட்ரானிக்ஸ், இயந்திரமும் அறிவும் சம்மந்தப்படக்கூடிய புதிதாக car manufacturings, two wheeler manufacturings, mechanics workshops, cellphones workshops, mobile phone workshops போன்ற அனைத்து விதமான இயந்திரவியல் மெக்கானிக்ஸம் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். உங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய திறமை நல்ல ஒரு மின்புணி நல்ல ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து உங்களால் நல்ல முறையில் பணம் சம்பாதிக்க முடியும். ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால பெண் பிள்ளைகளுக்கு பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் உங்கள் பணம் வந்து நீங்கள் செலவு பண்ணணும். அவர்களுக்கான சுபகாரிய விஷயங்களுக்கு பணம் செலவு கூடிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஐந்தில் ராகு இருக்கிறதுனால பெண் பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்களுக்கு பெற்றோர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பெண் பிள்ளைகளுடைய நடத்தையிலையும் அவர்கள் வந்து செல்போன்கள் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருந்தாங்கன்னா அப்பப்போ கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரனும் ராகும் சேர்ந்து இருக்கிறது வந்து பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் பெண்களை ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்கு உண்டாகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக மனைவி, தங்களுடைய பெண் பிள்ளைகள், தாயார், அக்காள், தங்கைன்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பெண்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் சில சில நோய்களோ உடல் ரீதியான பாதிப்புகளோ பொருளாதார குறைகளோ ஏற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்காக நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு முடிவும் சிறப்பாக எடுக்கலாம். பெண்களை கேட்டு முடிவெடுப்பது சிறப்பு. குறிப்பாக மனைவியை கேட்டு எந்த ஒரு முடிவும் எடுங்கள், நன்றாகவே இருக்கும். நன்றி.